எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். முடிஞ்சால் இந்த பதிவை லைக் ஒன்று பண்ணுங்க, ஷேர் பண்ணியும் விடுங்க உங்கள் குரூப்ஸுக்கு. இந்த அக்னி நட்சத்திரம் கத்திரி செவ்வாய்க்கிழமையில் ஸ்ரீ துர்காதேவி நினைத்து இது மாதிரி செய்யுங்கள், எதிரிகள் தவிடு பொடி ஆவார்கள், உங்கள் பக்கமே வரமாட்டார்கள் ராகு காலத்தில் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இந்த இந்த அக்னி நட்சத்திரத்தில் இந்த கத்திரி வெயிலில் எதிரிகளுக்கு தவிடு பொடி ஆவற மாதிரி ஏதாவது ஒரு பரிகாரம் கண்டிப்பாக இது இந்த நேரத்தில் ஒரு சிலர் பாருங்கன்னு பார்த்தீங்கன்னா நேரம் அறிந்து செயல்படு, ஹோரை அறிந்து செயல்படு அப்படின்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இந்த கத்திரி வெயிலில் எல்லாருமே நாளைக்கு எப்பட்றா இந்த ராகு காலம் நேரம்னா மூணு டு நாலரை செவ்வாய்க்கிழமை, இந்த நேரத்தில் எப்பட்றா துர்காதேவி சன்னதிக்கு போகிறதுன்ட்டு நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. நினைப்பீங்க, இப்போ நான் வீடியோ போட்ட உடனே இந்த வெயிலாக இருக்குதே, கடும் வெயிலாக இருக்குதே அப்படின்னு. அந்த வெயிலில் நம்ம நடந்து போய் இதுக்குன்னு இந்த கோவிலுக்கு போயிட்டு என்னோட ஏன் ஏன் எதிரி என்னைய வந்து பாடா படுத்துகிறாங்க, எனக்கு என்ன எனக்கு மறைமுகமாக எனக்கு ஏதோ செய்வினை பண்ணுறாங்க, எனக்கு மறைமுகமாக ஏதோ எனக்கு ஏவி விடுறாங்க, எனக்கு நல்லாவே தெரியுது, அவங்களோட பேர் தெரியலையா பரவாயில்லை, ஆனால் இந்த எதிரிகள் தவிடு பொடி ஆகணும், உங்கள் பக்கமே வரக்கூடாது. அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அவங்க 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 வேலையை பார்க்க போயிடுவாங்க. இது முக்கியமான ஒரு தீபமும் இதுக்கு நீங்கள் போடலாம். வீட்டில் இருந்து எப்படி தீபம் போடணுன்றதையும் நான் சொல்கிறேன். சப்போஸ் உங்களால் துர்காதேவி சன்னதிக்கு போக முடியும், என்னால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போக முடியுமா, நான் இதை கண்டிப்பாக செய்கிறேம்மா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப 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 பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போது எதிரிகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சொந்த பந்தமாக கூட இருக்கட்டுங்க, நம்ம கணவர்கிட்டேருந்து நம்மளை பிரிக்க நினைக்கிறவங்க நம்மளுடைய எதிரி. இப்போ உங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வராருன்னா அது குடி வந்து உங்களோட எதிரி. உங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு முன்கோபம் வருதுன்னா அந்த முன்கோபம் ஒரு எதிரி அப்படி நினச்சிக்கோங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்குள்ளே பூந்து சண்டையை உண்டு பண்ணுறாங்கன்னா அவங்க நமக்கு முதல் எதிரி. ஒருத்தவங்களால நம்ம வீட்டில் சண்டை வரக்கூடாது. இப்போ நம்மளுக்குள்ளே ஏதாவது நான் ஏதோ தப்பு பண்ணேன், என் கணவர் ஏதோ பண்ணார், நாங்கள் ஏதோ பண்ணோம், அதனால் பிரச்சனை வருது, இல்லை குழந்தைங்கள வச்சு சில வீட்டில் பிரச்சனை வரும், ஏதோ ஏதோ வரும்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வரலாம். ஆனால் அடுத்தவங்களால் அந்த வீட்டில் பிரச்சனை வருதுன்னு போது அவங்க நம்மளுடைய எதிரி தான். இப்போ வேலையில் கூட பாருங்களேன், நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த ப்ரமோஷனை அடுத்தவங்க தட்டி பறிச்சுட்டு போகிறது, நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த வேலையை அடுத்தவங்க தட்டி பறிச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி வேலையில் எதிரிகள். அடுத்து அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை, பயங்கரமான பிரச்சனை பண்ணுவாங்க, சொல்ல முடியாது என்னென்ன பண்ணும் வேணும்னே அந்த நான்வெஜ் தண்ணி கழுவுனதுக்கு அந்த கவுச்ச க கவுச்ச தண்ணி எடுத்துன்னு வந்து வாசப்பல்ல ஊற்றுவாங்க. நம்ம வச்சுக்கிற எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு தூக்கி போடுவாங்க, பெ தொடப்பால தள்ளி விடுவாங்க. நம்ம தண்ணி தெளித்து கோலம் போட்டிருப்போம், வேணும்னு வந்து மாடியிலேருந்து இறங்கி வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க. பைக்கை நம்ம விடுற இடத்துல நம்ம ஒரு இடத்துல ரொட்டீனாக விடுவோம், அவங்க கொண்டாந்து விட்டுருவாங்க. என்னென்னவோ பிரச்சனைங்க ஏ நிறைய நடக்கும். அக்கம் பக்கம் தொல்லை வ தொல்லை வந்து குறையும். சரி, இதுக்கு என்ன பண்ணலாமா? நான் என்னால் துர்காதேவி தன் சன்னதிக்கு போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே போய் உக்காந்துக்கிட்டு அந்த துர்கா சரணம் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த சரணத்தை படிங்க. ரெண்டாவது, உங்களால் முடிஞ்சிச்சுன்னா எலுமிச்சம்பழ தீபம் ரெண்டாக அரிஞ்சு அதை பிழிஞ்சிட்டு அவங்க பேரை சொல்லி நீலத்திரி வாங்கிக்கோங்க. அப்படி நீலத்திரி கிடைக்கலன்னா காட்டன் கிளாத் இருக்கு இல்லைங்களா, அதை காட்டன் துணி தான் எரியும். பாலிஸ்டர் கொஞ்சம் கலந்துருந்தா கூட அது எரியாது விளக்கு. காட்டன் கிளாத்து ப்ளூ கலரில் வாங்கி அந்த நீல கலர் துணியில் அந்த எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் விளக்கு போடுங்க. இது வீட்டில் இந்த விளக்கு போடக்கூடாது. நான் சொல்கிறேன் வீட்டில் எப்படி விளக்கு போடணும்னு நான் சொல்கிறேன். அவங்க பேரை சொல்லி யார் உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்ட, எது எதோ டார்ச்சர்லாம் இருக்கும் இல்லைங்களா, எப் எத்தனையோ விதம் இருக்குங்க. தொல்லை என்பது எத்தனை எந்த விதத்தில் வேணாலும் இருக்கும். அந்த எதிரிகளுடைய ஆட்டம் அழியணும், அந்த ஆட்டம் ஒழியணும். அவங்க எங்கள் என் பக்கம் வராமல் அவங்க வேற பக்கம் திசை திரும்பிடணும். நம்ம ஏதோ அவங்களுக்கு கெடுதல் நடக்கணும்லாம் நினைக்க தேவையில்லை இல்லைங்களா. நாம் அவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும்னு நினச்சி நம்ம இந்த தீபத்தை போட தேவையில்லை. இந்த நீல கலர் துணியில் இந்த தீபத்தை போட்டுருங்க, ஓகேவா? அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் துர்காதேவி சன்னதி கிட்ட உக்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு அவங்க அவர் பேரை சொல்லி சொல்லி யார் இந்த ஆம்பளையோ இல்லை பெண்களோ யாரோ யாரோ உங்களுக்கு டென்ஷன் கொடுங்க. சொந்தக்காரங்களாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் இது வந்து ஒரு அழிவை ஏற்படுத்த மாட்டா. எப்பவுமே உங்களுக்கு தெரியும் துர்காதேவியை பற்றி, தெய்வத்தை பற்றி நம்மளுக்கு தெரியும். எதிரிகளை துவசம் பண்ணுவா, ஆனால் கொலை பண்ணுறது அவங்களுக்கு இது பண்ணுறதுலாம் பண்ண மாட்டாங்க. தெய்வமாக ஏதோ ஒரு அவங்களுக்கு வேற வழி, ஏதோ ஒரு பிரச்சனையை அவங்களுக்கு உண்டு பண்ணி அவங்க ஏதாவது வேற நம்மளை மறந்துட்டு வேற பிரச்சனைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி நடக்கும். இப்போ எலுமிச்சம்பழத்தை நல்லா கையில் வச்சுக்கிட்டு அந்த உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லுங்கள். எந்த கஷ்டமாக வேணாலும் இருக்கட்டுங்க, அது பணமாக இருக்கட்டும், இல்லை கடனாக இருக்கட்டும், இல்லை எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வராரு அடிக்கிறாரு அது ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா அவங்க தலையை மூணு முறை வலதுபுறமாக மூணு முறை இடதுபுறமாக மூணு முறை சுற்றிட்டு அந்த துர்காதேவி சன்னதிக்கிட்ட இருக்கிற சூலத்தில் சொருவிடுங்க. அப்படி சப்போஸ் எங்கள் வீட்டுக்கிட்ட துர்காதேவி சன்னதியில் சூலம் இல்லைம்மான்னு நினச்சிங்கன்னா அம்மா காலடியில் அந்த பழத்தை வச்சுட்டு வந்துடுங்க. நல்லது. நான் சொல்கிற இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக சொல்கிறேங்க. இந்த கத்திரி வெயில் நம்மளுக்கு எப்படி காட்டு காட்டுன்னு காட்டுதோ அந்த மாதிரி நம்மளோட எதிரியை துவசம் பண்ணிடுவாள். இப்போ ராகு காலத்தில் என்னால் துர்காதேவி சன்னதிக்கு போக முடியலம்மா, நான் வீட்டில் ராகு காலத்தில் விளக்கேற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். துர்காதேவி படத்தை வீட்டில் வச்சிருக்காதீங்க. வச்சிருக்கணும்னு உங்களுக்கு உங்களால் சுத்தபத்தமாக பார்த்துக்க முடியும்னா வச்சுக்கலாம். உக்கர தேவதைகள் அவங்களாம்.
அதனால் துர்காதேவியை நினச்சி ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருங்க. கரெக்டான ராகுகால நேரத்தில் பூவெல்லாம் சாமிக்கு வச்சுட்டு விளக்கு ஏற்றலாம், தவறு கிடையாது. துர்காதேவி போற்றி துர்காதேவி சரணம் அந்த ஒரு பாட்டு இருக்கும் பாருங்க, அதை படிங்க. த ச துர்காதேவி சரணம் அந்த பாட்டு இருக்கும்ல, மங்கள ரூபிணி படிங்க. மங்கள ரூபிணி படிச்சிங்கன்னா உண்மையாக சொல்கிறாங்க, உங்களுக்கு பிடிச்ச எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தொலைஞ்சிரும். சரி, இந்த எதிரிகளுக்கு வருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, வெண்கடுகு இருக்கு இல்லைங்களா, வெண்கடுகு அதில் போடணும். அதுக்கப்புறம் நீலத்திரி, அந்த நீலத்திரி உங்களுக்கு கிடைக்கலன்னா நான் சொன்ன மாதிரி காட்டன் கிளாத்து ப்ளூ கலர், நல்ல டார்க்கு ப்ளூவாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த நீல திரியை போட்டு வெண்கடுகு அந்த அகல் விளக்கு, எலுமிச்சம்பழ விளக்கு வீட்டில் ஏற்றிடாதீங்க, க கோவிலில் மட்டும்தான் அது ஏற்றணும். வீட்டில் ஏற்றும் போது மண் அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வெண் அந்த வெண்கடுகை போட்டு இந்த திரியை போட்டு தீபம் ஏற்றி பாருங்க, உங்கள் பக்கமே அந்த எதிரிகள் வரமாட்டார்கள். அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு வேலை வந்து அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்மளுடைய பிரச்சனைக்கு அவங்க வரமாட்டாங்க. இல்லை ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்கன்னா வீடை காலி பண்ணிக்கிட்டே போயிடுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நம்பிக்கை வச்சு நீங்கள் இதை செய்கிறீங்களோ, எந்த அளவுக்கு எனக்கு இந்த துர்காதேவி எனக்கு துணை பெரு துணை புரிவாள் அப்படின்னு நீங்கள் நினச்சி செய்கிறீங்களோ, துர்காதேவி சரணம், துர்காதேவி மங்கள ரூபிணி படிங்க, சகல நன்மைகளும் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். துக்க நிவாரணி அவ, அந்த துக்க நிவாரணி அஷ்டகன்றது அது பேர். அதை நீங்கள் படித்து பாருங்கள், படிச்சுட்டு சொல்லுங்கள். அதை படிக்க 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 நம்ம துக்கமெல்லாம் விலக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வீட்டில் நல்லது நடக்கும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், எதிரிகள் தொந்தரவு இருக்காது. ஏன்னா எப்பவுமே யார் தெய்வத்தை காலை போய் பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பலன் உண்டு, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை